ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். Protein leakage problem, please give me advice. Gut leakage உண்டு, லீக்கி கட் உண்டு. அது மாதிரி கிட்னிஸ்லையும் ப்ரோட்டீன் லீக் ஆகும். Okay, kidney function test if it is in the urine. Okay, ஃப்ராத்தியாக போகும், நுரைச்சிட்டு போகும். வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். சுகர் லீக்கேஜ் ஆனா கூட ரொம்ப நாளைக்கு கண்டுபிடிக்க முடியாது, டெஸ்ட் பண்ணாதான் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் உங்களுக்கு புரோட்டீன் லீக்கேஜ் ஆகிறத உங்க கண்ணாலே பார்த்துடலாம், நுரைச்சிட்டு போகும். ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு யார்கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணணும்னா ஒரு கிட்னி ஸ்பெஷலிஸ்ட்டை நீங்க கன்சல்ட் பண்ணணும். அண்ட் லீக்கி கட் இருக்கா, அது இப்பதான் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, நிறைய கண்டுபிடிக்காங்க. ஆகா, லீக்கி கட், அந்த கட்டுல உள்ள வேண்டாத டாக்ஸின்ஸ் அதெல்லாம் எப்படி வரணும்? மலம் மூலமா வெளியே வரணும். ஆனால் இது என்ன செய்யும்? லீக்கி கட்டுனா பிளட்ல அந்த கட்டை சுத்தி இருக்கிற பிளட் வெசல்ஸ் நிறைய இருக்கும். அது சத்துகளை உறிஞ்சி பிளட்டுக்கு அனுப்பி அந்த பிளட்டு நமக்கு ஒரு கேரியர், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு போஸ்ட்மேன், ஒரு குரியர் பாய், என்னது நம்ம பிளட்டு. ஸோ அந்த பிளட்டில் அந்த டாக்ஸின்ஸ் போய் லீக்கி கட் இருந்துச்சுன்னா வேண்டாத விஷயங்கள் மலம் வழியா வெளியேற வேண்டிய விஷயங்கள் பிளட்டில் கலந்து பிளட்டு மூலமா நம்ம உடம்பு ஃபுல்லா பரவுறதுக்கு தான் லீக்கி கட். ஸோ நீங்க இதை எதை சொல்றீங்கன்னு தெரியலம்மா. ஸோ உங்களுடைய கேள்விகள் இன்னும் டு the பாயிண்டா ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா நல்லது. I have very intelligent subscribers. உங்கள் கொஸ்டின்ஸ்க்கு பதில் சொன்னாலே போதும் எனக்கு. Okay, so your questions are very important. Keep asking very கிளாரிட்டியான questions கேளுங்க. Okay, thank you. Ladies anger reduction tips சொல்லுங்க. I can't control my anger. Thank you for this wonderful question. தலைமுறையாக லேடிஸ் அடக்கப்பட்டிருக்கிறோம், சப்ரஸ் பண்ணப்பட்டிருக்கிறோம்.
So anger issues in women இப்ப ரொம்ப அதிகரிச்சுட்டு வருது. எங்கேயோ உள்ள கோபத்தெல்லாம் எங்கேயோ காட்டுறாங்க. எங்கேயோ ஒரு பெண் வெட்டி கொல்லப்படுவாள், அவளுக்கு கூட நின்னு கேள்வி கேட்கறதுக்கு ஆளே இல்லாம செத்து போவா. ஆனால் அந்த கோபத்தை இவங்க அப்படியே மனசுக்குள்ள பதிச்சுட்டு இங்க வந்து ஒரு சாதுவான கணவர்கிட்ட வள்ளு வள்ளு வள்ளுன்னு உழுவாங்க, கொலை பண்றதுக்கும் துணிவாங்க. இருக்கா? இருக்கு. Honeymoon murder, Sonam Raghuvanshi. So பெண்கள் கோவப்படுவாங்களா? கோவப்படுவாங்க. ஆண் ஆதிக்க சமுதாயம் தான். நம்ம இந்தியாவை மட்டும் சொல்லல, உலகம் முழுவதும் ஆண் ஆதிக்க சமுதாயம் தான். And anger should be ஷார்ட். நான் கோவப்படுவேனா? கோவப்படுவேன். எப்போ என் கோவம் எஃபெக்டிவா இருக்கும்? ஷார்ட்டா இருக்கணும். நான் போலீஸ் ட்ரைனிங் ஃபோர்ஸ்ல போய் கெஸ்ட் லெக்சரரா போவேன். மேடம் ரொம்ப அடிச்சு துவைக்கிது. நாங்க இல்ல மேடம், விமன் போலீஸ் தான் அடிச்சு துவசி துவசம் பண்ணி எடுத்துடுறாங்க ஆம்பளைங்களை. தயவு செய்து நீங்க அதுக்கு கவுன்சில் பண்ணுங்க. சோ நம்ம பிள்ளைய அடிக்க ஆரம்பிக்குமா, ஹஸ்பண்ட திட்ட ஆரம்பிக்குமா, எதிராளியுடன் போராட ஆரம்பிக்குமா? எந்த எப்போ எந்த எப்போ I should have an end. என்னுடைய நெகட்டிவ் எனர்ஜியை காட்டுறேன், என் நெகட்டிவ் ஃபோர்ஸை காட்டுறேன். எப்போ அதுக்கு முற்றுப்புள்ளி வைப்பேன்? அந்த சுழல்ல நான் சிக்கி நான் அழிந்து மத்தவங்களையும் அழித்திடக்கூடாது. ஒரு பெண் ஒரு குழந்தையை படைப்பவள், ஒரு குழந்தையை பாதுகாப்பவள். தன்னுடைய இழந்து, yes, it's a threat. Every pregnancy, every delivery is a threat to the life of the female mother. So இது எல்லாத்தையும் எடுத்து சந்தோஷமா அந்த ரிஸ்க் எடுத்து பிள்ளைகளை பெத்து வளர்க்குறாங்க. பிள்ளைகளை கொன்னும் போட்டுறாங்க. மனசுக்கு மூணு ஃபங்க்ஷன் இருக்கு: thoughts, emotions and action. Okay, இது சைக்கலாஜிக்கல் ரீசன்ஸ் சொல்றேன். ஸ்லோ ஆக்டிங் குணத்தையே மாத்தி அமைக்கிற, பர்சனாலிட்டியே மாத்தி அமைக்கிற விட்டமின் டி இருக்கு, பி காம்ப்ளெக்ஸ் இருக்கு. இந்த பி காம்ப்ளெக்ஸ் இல்லைன்னா பைத்தியம் பிடிக்கும். அதுக்கப்புறம் மெக்னீசியம் வேணும், மினரல். இது எல்லாம் இப்ப எல்லாத்தையும் ஆப்சண்டா இருக்கு. முன்னால நிறைய இருந்துச்சு. ஏன் நம்ம முன்னோர்கள்லாம் நீங்க சொல்ற விட்டமின் டியை சாப்பிட்டு தான் பொழைச்சாங்களா அப்படின்னு கேள்வி கேட்பீங்க. ஐயா, அப்போ அது உங்களுக்கு அபண்டன்டா இருந்துச்சு. சிக் பில்டிங் சிண்ட்ரோம்ல இப்போ நம்ம இருக்கோம். அவங்க வயல்கள்லையும் காட்டுகள்லையும் அப்படி அலைந்து திரிந்தவர்கள், வேட்டையாடி பிழைத்தவர்கள். அவங்களுக்கு இருக்காது, நமக்குத்தான் இருக்கும். ஆங்கரை கண்ட்ரோல் பண்ணணும்னு ஒரு ரியலைசேஷன் உங்களுக்கு வருது. அப்போ என்ன செய்யும்? அசிட்டைல் கோலன் அப்படிங்கிற ஒரு பிரெயின் கெமிக்கல் உன்னை பார்க்கும், ஹஸ்பண்ட பார்க்கும், உடனே ஆங்கருக்கு போது, உடனே அமிக்டலால ஆங்கரை ஸ்டிமுலேட் பண்ணுது. அது செயலாக, வார்த்தையாக, அடிதடியாக மாறுகிறது. ஸோ இது எல்லாத்தையும் இந்த பாத்வேய நீங்க மூளையில அழித்து விட்டு கரெக்டான பாத்வே ஹஸ்பண்டை பார்க்கும், ரெஸ்பெக்ட் கொடுக்கும், லவ் கொடுக்கும், அழகான பிஹேவியர். ஸோ அன்பான கணவர் பார்த்து தேர்ந்தெடுத்து லவ் பண்ணி ரொம்ப நாள் பழகி டீல் அடிச்சு லீகலா கல்யாணம் பண்ணி நல்லா வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும்போது கணவர் வேலைக்கு போகிறார், பணத்தை ஈட்டி கொண்டு வருகிறார். இல்ல நீங்க வேலைக்கு போறீங்க, பணத்தை ஈட்டி கொண்டு வரீங்க. அந்த டைம்ல ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் தான்.
ரெண்டு பேர் சேர்ந்து ஒருமித்து வாழ்வது பெரிய ஸ்ட்ரெஸ் தான். ரெண்டு பேரும் இன்டெலிஜென்ட், ரெண்டு பேரும் ஏய் எனக்கு தான் தெரியும், நார்சிசிஸ்டிக். அப்ப இந்த ரெண்டு பேர் எப்படி ஒத்து போறது? உங்களுக்கு ஒரு ட்ரிகர், கணவனை பார்த்தவுடன் ட்ரிகர், ட்ரிகரிங் பாயிண்ட், என்ன இமோஷன் வருது? எரிச்சல், கோபம், கொந்தளிப்பு. அடப்பாவி, நீ அப்போ இப்படி பண்ணியே, இப்படி பேசுனியே, உங்க மாமியா உங்க அம்மா இப்படி எல்லாம் என்னைய துன்புறுத்துனாங்களே, தேவையில்லாத பிரசன்ட்ல நடக்க மாதிரி வருகிற பிளாஷ்பேக்ஸ் இது வருதா? இல்ல இத கண்ட்ரோல் பண்ண தெரியுதா? அம்மன்கள் மாதிரி மிதிச்சு ரத்தம் வழிய தின்று மாலையை அணிகிறீர்களா? முன்னால கடவுள்னு கும்பிடுவாங்க, இப்ப ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்க. The choice is yours. அந்த வழித்தடங்கள் உங்கள் மூளையில் அழிக்கப்பட வேண்டும். கல்ச்சரலா இன்ஹெரிட் பண்ற பெண்களின் கோபம், பெண்களின் அழிவு சக்தி மாற வேண்டும். பர்மனண்டா உங்க மூளையில இருந்து அந்த ட்ராக்ஸ், அந்த பாத்வேஸ் மாற வேண்டும். சோ அசிட்டைல் கோலைங்கிற ஒரு கெமிக்கல் மாறணும்னு நினைச்சிட்டாலே அதை மார்க் பண்ணும். ஓ, எனக்கு இது பிடிக்கலையே, சிகரெட் அடிக்கிறது பிடிக்கலையே, மனைவியை அடிக்கிறது பிடிக்கலையே, மார்க் பண்ணிரும். இதெல்லாம் வேண்டாம்னு நினைக்காரு, சரி அசிட்டைல் கோலைன் மார்க் பண்ணிரு. நைட்டு தூங்கும்போது உங்களுடைய மெலட்டோனின், உங்களுடைய ஃபீல் குட் ஹார்மோன்ஸ், உங்களுடைய லைசோசோம்ஸ், என்னது லைசோசோம்ஸ்? செல்களுக்குள்ளே இருக்கிற சூசைட் பேக்கெட்ஸ், அது திறந்துச்சுன்னா எல்லாம் செத்து போகும், அந்த செல் ஆர்கனல்ஸ்லாம். இது இப்போ உள்ள சயின்ஸ், எனக்கு புரிந்த ரீசன்ட் சயின்ஸ். அந்த பாத்வேஸை அப்படியே அழிச்சு விட்டு, அப்போ நீங்க உங்க பர்சனாலிட்டி மாறும். பத்திரகாளியா இருந்த நீங்க சாந்த சொரூபியா மாறிடுவீங்க. ஓகே.